இருந்து ஆரம்பத்துல இருந்து நம்ம வந்து படிக்கிறோம். ஆம், எது வரைக்கும் முடிச்சிருக்கோம்? பொருளக்கம் பார்த்தோம். பதினெட்டு அத்தியாயங்களோட டை அந்த டைட்டில் என்னன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் பகவத்கீதை உரைக்கப்பட்ட சூழ்நிலை, அது ஒரு மூணு பக்கம் இருந்தது, அது பார்த்தோம். இன்னைக்கு வந்து அதோட தொடர்ச்சியா தமிழ் உலகுக்கு அப்படின்ற அந்த டைட்டில்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். இது வந்து என்னன்னா, இது இன்ஃபர்மேஷன் என்ன இருக்கும்னா, இங்கிலீஷ்ல வந்து ஸ்ரீலா பிரபுபாத் வந்து இதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணாங்க. அதை வந்து தமிழ் உலகத்துக்கு வந்து சில பக்தர்கள் எல்லாம் வந்து சேர்ந்து முயற்சி பண்ணி டிரான்ஸ்லேட் பண்ணி தந்திருக்காங்க. இதோட பின்னணி என்ன அப்படின்ற ஒரு இது, அதான் தமிழ் உலகுக்கு அப்படின்ற டைட்டில்ல வந்து இருக்கு. இந்த பகவத்கீதை உண்மையுருவில்ன்ற இந்த புக்கு உங்கள்கிட்ட இருந்ததுன்னா இந்த வரிசையில தான் இது வந்து இருக்கும். இல்லை இந்த மாதிரி டைட் பேப்பர் இது கூட இருக்கும், இல்லை ப்ளூ கலர் இதில் கூட இருக்கும். அது வந்து பகவத்கீதை உண்மையுருவில், தெய்வத்திரு ஆசா பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதர் அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் ஸ்தாபக ஆச்சாரியர் அப்படின்றதான் புக்கோட தலைப்பு, title of the book. Okay, இப்போ இன்னைக்கு வந்து தமிழ் உலகுக்குன்ற அந்த பேஜ் வந்து பார்க்கலாம். இது ஒரு ரெண்டு பக்கம் இருக்கு. இதை முடிச்சுட்டா முகவுரை போகலாம். தமிழ் உலகுக்கு. இந்த தமிழ் பதிப்பு அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தை தொடங்கிய ஆச்சாரியர் தெய்வத்திரு ஆசா பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதரால் எழுதப்பட்ட பகவத்கீதை ஆஸ் it is என்னும் ஆங்கில நூலை தமிழ் கூறும் நல்லுலகிற்கு அறிமுகப்படுத்த செய்யப்படும் ஓர் எளிய கன்னி முயற்சியாகும். ஹரே கிருஷ்ண இயக்கம், ஹரே ராம ஹரே கிருஷ்ண கோஷ்டியினர் என்பன போன்ற பல்வேறு செல்ல பெயர்களால் அறியப்படும் இந்த மாபெரும் பக்தி இயக்கம் இன்று உலகெங்கும் பல கோடி மக்களை கிருஷ்ண பக்தர்களாக ஆக்கியிருக்கிறதென்றால் அதன் அடித்தளம் ஸ்ரீல பிரபுபாதரின் பகவத்கீதை உண்மையுருவில் என்னும் இந்த நூலே. மூல சமஸ்கிருத சோகங்களுக்கு ஆங்கிலத்திலே பிரம்ம கௌடிய சம்பிரதாய நெறியில் ஸ்ரீல பிரபுபாதர் பகவத்கீதை ஆஸ் it is நூலில் மொழிபெ மொழிபெயர்ப்புகளை கொடுத்திருக்கிறார். விரிவான தனது பொருளுரைகளிலே வேதங்கள், உபனிஷதங்கள், புராணங்கள் மற்றும் பல வைதிக இலக்கியங்களிலிருந்து சான்றுகள், மேற்கோள்களுடன் தற்காலத்திற்கு தேவையான நடைமுறைக்கேற்ற உபதேசங்களையும் பின்னி பிணைத்து அதே சமயத்தில் பக்தி நெறியிலான சம்பிரதாய நோக்கங்களை சிறிதும் மாற்றாமல் இறைவனது உள்ள கிடக்கையை உள்ளது உள்ளபடி வெளிப்படுத்தியிருக்கிறார். இந்நூல் பிரசுரமாவதற்கு முன்பு ஆங்கிலத்தில் ஏறக்குறைய நூற்றுக்கும் மேற்பட்ட பகவத்கீதை மொழிபெயர்ப்புகள் வெளிவந்திருந்தும் அவற்றில் ஒன்றேனும் மேற்கத்திய நாடுகளில் ஒரே ஒரு மனிதனை கூட பூரண கிருஷ்ண பக்தனாக்கவில்லை என்பது ஒரு கசப்பான உண்மையே.
வெளிநாட்டினர் பலரும் கீதையை பாராட்டுபவர்களாக, கீதைக்கு சான்றிதழ் வழங்குபவராயும், கீதையை அவரவர் தேசத்திற்கு தேசத்து இலக்கியத்திற்கு சமமான ஒன்றாய் ஏற்பவராயும், தத்துவ ஞான விவாதங்களுக்கு ஏற்ற ஒரு வெறும் நூலாய் கீதையை அறிபவராயும் ஆனதே இந்த பல்வேறு மொழிபெயர்ப்புகளின் பலனாய் இருந்தது. நடைமுறை வாழ்வில் அவர்கள் கீதையை பின்பற்றுமாறு செய்வதற்கும் பாவ வாழ்வை விட்டு கிருஷ்ண பக்தி நெறியை ஏற்று செய்வதற்குமான மகாசக்தி அந்த புகழ்பெற்ற மற்ற மொழிபெயர்ப்புகளுக்கு இருக்கவில்லை என்பது உள்ளங்கை நெல்லிக்கனி போன்று தெளிவு. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவிலிருந்து தொடங்கிய தூய பக்தி நெறி சம்பிரதாயமான கௌடிய சம்பிரதாயத்தின் சீட பரம்பரையில் தோன்றிய ஆச்சாரியரான ஸ்ரீலா பிரபுபாதர் தனது குருவான ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி பிரபுபாதரின் ஆணைக்கேற்ப கிருஷ்ண பக்தியை மேற்கத்திய நாடுகளில் பரப்புவதற்காக ஆற்றிய இணையற்ற எண்ணற்ற தொண்டுகளில் ஒன்று பகவத்கீதை, பாகவதம், சைத்தன்ய சரிதாமிர்தம் போன்ற மாபெரும் வேத இலக்கியங்களும் ஆங்கிலத்தில் உரை எழுதியதாகும். ஸோ பகவத்கீதை, பாகவதம், சைத்தன்ய சரிதாமிர்தம் போன்ற மாபெரும் வேத இலக்கியங்களுக்கு ஆங்கிலத்தில் உரை எழுதியதாகும். இது வந்து மகத்தான தொண்டா பண்ணியிருக்கிறாங்க ஸ்ரீலா பிரபுபாத். இந்த மாதிரி பகவத்கீதை, பாகவதம், சைத்தன்ய சரிதாமிர்தம் அவ்வளோ volumes and volumes of book அத்தனை இதுக்கும் நம்ம சமஸ்கிருதத்தில் இருந்த அந்த இதுக்கு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் வந்து எழுதினாங்க. அதுக்கப்புறம் தான் அது வந்து மித்த லாங்குவேஜில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டுச்சு. தமது இந்த நூல்கள் அனைத்தும் உலகின் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட வே பட வேண்டும் என்பது ஸ்ரீலா பிரபுபாதரின் விருப்பம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் தொடங்கி ஜாதி, மத, இன பேதமின்றி இவ்வுலகின் மனிதர்கள் அனைவரையும் கிருஷ்ண பக்தி எனும் ஒரு குடையின் கீழ் வெற்றி கொண்டு மகத்தான சாதனை புரிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிருந்தாவனத்தில் மகா சமாதி அடைந்த இந்த தூய கிருஷ்ண பக்தரின் விருப்பத்திற்கேற்ப இவரால் எழுதப்பட்ட பல்வேறு நூல்களும் உலகின் பற்பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு பக்தி வேதாந்த புத்தக அறக்கட்டளையினால் வெளியிடப்பட்டு வருகின்றன. இந்த மாபெரும் சாதனையின் ஒரு சிறு பங்கே இந்த தமிழாக்கம். இப்ப இந்த தமிழ் டிரான்ஸ்லேஷன் ஆஹ் பகவத்கீதை உண்மையுருவில்ன்றது ஸ்ரீலா பிரபுபாத் வந்து சமஸ்கிருதத்துல இருக்கிறத இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ண புக் என்ன, பகவத்கீதை ஆஸ் it is, அதுல இருந்து தமிழுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. உம் உலகம் முழுவதும் கிருஷ்ண பக்தர்களை தோற்றுவித்த ஒரு மகானின் உபதேசங்களை தமிழ் உலகுக்கு அறிமுகப்படுத்துவதும் இவ்வாறு அந்த மகாத்மாவின் விருப்பத்தை பூர்த்தி செய்வதுமே இந்த எளிய முயற்சியின் நோக்கம். மொழிபெயர்த்தலில் இந்நூலில் குறைகள் இருக்கலாம். ஸ்ரீமத் பாகவதத்தில் ஒன்னு புள்ளி அஞ்சு புள்ளி பதினொன்னில் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது.
தத்வாக் விசர்கோ ஜனதாஹ விபலவோ தத்வாக் விசர்கோ ஜனதாஹ விபலவோ தத்வாக் விசர்கோ ஜனதாஹ விபல்வோ யஸ்மின் பிரதிஷ்லோகம் அபத்தவத்யபி யஸ்மின் பிரதிஷ்லோகம் அபத்தவத்யபி யஸ்மின் பிரதிஷ்லோகம் அபத்தவத்யபி நாமான்யனந்தஸ்ய யசோயங்கிதானி யத் நாமான்யனந்தஸ்ய யசோயங்கிதானி யத் நாமான்யனந்தஸ்ய யசோ இங்கிதானி யத் शृण्वन्ति गायन्ति गृह्णन्ति साधवः शृण्वन्ति गायन्ति गृह्णन्ति साधवः शृण्वन्ति गायन्ति गृह्णन्ति சாதவः. இதோட மொழிபெயர்ப்பு என்னன்னா, அதே சமயம் எல்லையற்றவரான முழுமுதற் கடவுளின் நாமம், ரூபம், குணம், லீலைகளை பற்றிய உன்னதமான விளக்கங்களை கொண்ட இலக்கியம் வழி தவறி முறையற்று வாழும் மனிதர்களுடைய நோக்கத்தில் ஒரு புரட்சிகரமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாகும். இத்தகு நூல்களில் தவறுகள் இருந்தாலும் அவை நேர்மறையான தூய மனிதர்களால் கேட்க, படிக்க ஏற்கப்படுகின்றன. இந்த கூற்றின் வலிமையில் இந்த மொழிபெயர்ப்பை பிரபுபாதரின் திருவடி சேவையாக பணிவன்புடன் சமர்க்கின்றோ சமர்ப்பிக்கின்றோம். அதாவது இதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ண அந்த டீம் ஆஃப் அந்த பக்தர்கள், டிவோட்டிஸ் டீமு, அவங்க வந்து இதில் ஏதான குறைகள் இருக்கலாம், அது வந்து ஆனாலும் இதோட நோக்கம் வந்து தூய்மையான நோக்கம். இதை படிக்க போறவங்களுக்கு இது கண்டிப்பா வந்து அந்த கருத்தை வந்து கரெக்டாக வந்து கொண்டு போய் சேர்க்கும்னு அவங்க வந்து நம்புறாங்க. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. நம்ம நெக்ஸ்ட் அப்படியே கண்டினியூ பண்ணுவோமா? முகவுரை இப்படி பார்த்துடலாமா? இல்லை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துக்கலாமா? That will be better. ஒரு டென் மினிட்ஸ் ஆகிடுது இது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. நன்றி எல்லாரோட ஆதரவுக்கும் நன்றி. நான் மோஸ்ட்லி வந்து என்ன சொல்கிறது, அந்த டுவெல்த்துக்கு அப்புறம் வந்து நம்ம வந்து இங்கிலீஷ்லேயே தான் வந்து எல்லா வேதா புக்ஸும் வந்து படித்தேன். பகவத்கீதையும் இங்கிலீஷில் தான் வந்து கற்றுக்கிட்டேன் நான். அதனால் வந்துட்டு என்னோட தமிழ் ப்ரொனவுன்சியேஷன் வந்து அவ்வளோ பெட்டராக இருக்காது. ஒரு நல்ல ஒரு தமிழ் அறிஞர் மாதிரி இருக்காது. ஒரு கொஞ்சம் கம்மியாக வேணால் இருக்கலாம். ஆனால் மன்னிச்சிடுங்க. இது வந்து நிறைய பேர் நமக்கு நம்ம இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறோம். முன்னாடி துபாயில் இருந்தோம். அங்கே வந்து இங்கிலீஷில் தான் எல்லாமே ப்ராக்டிஸ் இருந்துச்சு. ப்ரீச்சிங் பண்ணுறதும் இங்கிலீஷில் தான் பண்ணினோம். இப்போது ஒரு ஃபைவ் இயர்ஸாக தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால தமிழில் நம்ம வந்து பயிற்சி பண்ணிக்கணும்னு நான் எனக்கு வந்து ஒரு முயற்சி பண்ணுறேன். எல்லாரோட ஆதரவுக்கும் நன்றி. குறைகள் இருப்பின்னா மன்னிச்சிடுங்க. ஆசீர்வாதம் பண்ணுங்க. நான் இன்னும் கொஞ்சம் பெட்டராக கண்டிப்பாக இது திரும்ப திரும்ப பண்ண பண்ண இன்னும் பெட்டராக ஆயிடுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. குருவன் கௌரங்கரின் கருணையால், பக்தர்கள் வைஷ்ணவர்களோட கருணையினால என்னோட பெஸ்ட்டு நான் வந்து ட்ரை பண்ணுறேன். ஹரே கிருஷ்ணா. இது கண்டிப்பாக வந்து பார்த்து படிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்க எல்லாருக்கும் இந்த ஆடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தமிழில் கேட்கறதுக்கு. இங்கிலீஷில் நிறைய இது இருக்கலாம், தமிழில் இருக்கா என்னன்னு எனக்கு தெரில. எனக்கு பண்ணணும்னு தோணுச்சு, சின்ன முயற்சி பண்ணுறேன். ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். Thank you. நன்றி நன்றி.